ஹலோ காய்ஸ், நான் எப்படி இந்த பிச்சிப்பூ செடியை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம தொட்டியில் தான் வளர்த்தோம். ஸோ தொட்டியில் இருந்த வரைக்குமே நிறைய பூ கொடுத்துச்சு. டெய்லியுமே நாங்கள் ஒரு நிறைய பூ வந்து பறிப்போம். ஸோ ஆஃப்டர் that நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அப்போவுமே வந்து இது தொட்டிலே இருக்கட்டும்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் மேலே ரூட் வந்து போக இடம் இல்லாமல் தொட்டியே உடஞ்சிருச்சு. அதனால் நம்ம இதை மண்ணுக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இது நல்லா வளர வளர நம்ம மண்ணில் வச்சுருக்கோம். ஸோ ஃப்ரீயாக வளரும்ன்ட்டு நாலா பக்கமும் வந்து கிளை போய் வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் வெயிட் ஓவர் ஆகி நிற்கிறதுக்கு வந்து அதுக்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லாமல் கீழே விழுந்துட்டு, ஸோ சரிஞ்சு பக்கத்து செடி மேலெலாம் விழ ஆரம்பிச்சிட்டு, அப்போது நம்ம வந்து சரி பந்தல் கட்டலாம் அப்படின்ட்டு பந்தல் வந்து போட்டிருந்தோம். அந்த பந்தல் போட்டே வேஸ்ட்டு தான், அது எதுவுமே அந்த பந்தலில் வளரவே இல்லை. ஸோ லோடு ஒரு சைடாக வந்து இறங்க ஆரம்பிச்சிது. ஸோ பந்தல் அப்படியே சரிஞ்சிச்சு. ஸோ காற்றடிக்க மழை பெய்யறதுக்குலாம் அந்த பந்தல் தாங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பந்தலையே வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சரி இப்படி கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு பிடுங்கி போடுற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் வேண்டாம், இதை பிடுங்கி போட வேண்டாம், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ட்ரிம் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதே ஹைட்டில் மெயின்டைன் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணோம். பட் அது எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அதை ட்ரிம் பண்ண பண்ண அதோட க்ரோத் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. சரி நம்ம கெட்டி வந்து மாடிக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெட்டி மாடிக்கு விட ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ கீழே ரொம்ப நிறைய இருந்ததுனால ஃபஸ்ட்டு கீழே உள்ள அந்த ஸ்டெம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வெட்டிட்டோம். ஸோ அப்புறம் மேலே க்ரோ ஆனோடனே இப்போ தான் ஓரளவுக்கு வந்து நம்ம க்ரோ மேலே கொண்டு வந்திருக்கோம். பட் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னா, நம்ம இடத்துல ரைட் சைடு தான் வந்து எல்லா செடியுமே வச்சுருக்கோம். ஸோ இது அங்கேருந்து இந்த சைடு மாடிக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதே நம்ம சைடு நம்ம செவுரு ஒட்டியே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா ஈஸியாக மேலே ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும், நமக்கு பிரச்சனை இருந்திருக்காது. பட் இது அந்த சைட்லேருந்து இந்த சைடு மாடிக்கு வர்றதுனால நமக்கு போயிட்டு வர்றதுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பட் இன்னும் அது வளர்ந்து நல்லா மாடிக்கு போயிடுச்சுன்னா நமக்கு கீழே உள்ளதெல்லாம் நம்ம கொஞ்சம் தரிச்சு விட்டுட்டோம்னா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் போயிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். பட் நாங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து கெட்டி மாடியில் வந்து செங்கல்ல கெட்டி ஒரு வெயிட்டு சப்போர்ட்டுக்கு வச்சுருக்கோம் இப்போதைக்கு. ஸோ இப்போதைக்கு இது இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது நல்லா மேலே வளர விட்டோடனே நிறைய பூ பூக்குது. நமக்கு எட்டுற தூரத்தில் இருக்கையில் பூவே பூக்காது. நம்ம மேலே வரைக்கும் விட்டோடனே நல்லாவே பூ பூத்துட்ருக்கு. பட் நமக்கு பறிக்க வந்து ஹைட் இல்லை. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கீழே உள்ளதெல்லாம் பறிச்சிருவேன். அண்ட் ஸ்டூல் போட்டும் கொஞ்சம் மேலெலாம் பறிப்பேன். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து பறிக்க முடியாது. அண்ட் டெய்லியும் அது கீழே இறக்கி பறிச்சுட்டு மேலே கொண்டு போகிறதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால நம்ம வேண்டாம், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நல்லா மேலே வளர்ந்ததுக்கப்புறம் பறிச்சிக்கலான்ட்டு விட்டுட்டோம். ஸோ இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக வந்திருக்கு. அண்ட் இதையும் நம்ம வந்து அடுத்து கயிறு கெட்டி மேலே விடணும். ஸோ அதை ஏதாச்சும் ஒரு ஹாலிடேஸில் தான் நம்ம பண்ண முடியும்.
ஸோ எப்படி இதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, தண்ணி வந்து ஓரளவுக்கு நீங்கள் கொடுக்கணும். எப்போவுமே தண்ணி ஊற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா பட்டு போயிடும். ஸோ நாங்கள் ஒரு 2 நாள் டூருக்கு வந்து போயிட்டோம். ஸோ அப்போ வந்து நம்ம தண்ணி யாருமே ஊற்றலை. அப்போது ரொம்பவே பட்டு போயிடுச்சு. அண்டு அது ரொம்ப நாளாக வளரவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 தான் நம்ம வளர்த்தோம். ஸோ அதனால் பிச்சி பூவை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து நம்ம ப்ராப்பராக ஊற்றிடணும். பட் அதுக்காண்டி ஓவர் வாட்டரிங் ஊற்றினாலும் அழுகி போயிடும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. பட் ஓவர் வாட்டரிங் ஊற்றினா கூட சம்டைம்ஸ் வந்து பிரச்சனை கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றிடணும். காலையில் ஊற்றிடணும் அண்ட் ஈவினிங்கும் ஊற்றிடணும். ஸோ இதை பண்ணாலே போதும், நல்லாவே வளர்ந்துரும். அண்ட் வளர்ந்தா மட்டும் போதாது, நமக்கு நிறைய பூ கொடுக்கணும் இல்லையா? ஸோ பூவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, லைட்டாக அப்பப்போ வந்து ஏதாச்சும் ஒரு உரம் கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம வந்து மாட்டு சாணி உரம் தான் வந்து கொடுப்போம். அப்படி இல்லை எனக்கு அது கிடைக்காது அப்படின்னா நீங்கள் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டே வந்து போடலாம். ஸோ இப்போது வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இப்போ தொட்டியில் பூ செடி வளர்க்குறீங்கன்னா நம்ம அந்த தொட்டிலே மண் கிளறி விட்டு அதிலே போட்டு போட்டு அந்த மண்ணை கொஞ்சம் அப்படியே மேலே போட்டிங்கன்னா போதும், அதுவே வந்து ஓகே தான். இந்த மாதிரி மண்ணில் வளர்க்குறீங்க அப்படின்னா ஸோ தனியாக ஒரு க்ரோ பேக்லேயோ இல்லை எதுலேயோ ஒரு இதில் வந்து நிறைய வெஜிடபிள் வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வெஜிடபிள் வேஸ்ட்டு, முட்டை ஓடு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைஸ் வாட்டர் வந்து ஊற்றலாம். கலெக்ட் பண்ணி அது மேலே கொஞ்சமாக மண் போட்டு லேயர் லேயராக போட்டுகிட்டே வரணும். ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் கீழே மண் போட்டுட்டு அதுக்கு மேலே வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாமே போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மண், ஸோ திருப்பி வெஜிடபிள் வேஸ்ட்டு, அந்த மாதிரி ஒரு க்ரோ பேக் இல்லை ஒரு பக்கெட் ஃபுல்லாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நாள்லேயே ஒரு 30 to 60 டேஸ்க்குள்ளே அது கொஞ்சம் ஓரளவுக்கு மக்கிரும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அண்ட் ரோசஸ்க்கு கூட போட்டுக்கலாம் இந்த மாதிரி பண்ணி. ஸோ இப்படி போட்டோம் அப்படின்னா பூ வந்து நல்லா பூக்கும் உங்களுக்கு. ஸோ நான் வந்து காலையில் இவ்வளோ பறிப்பேன், அதே மாதிரி சாயங்காலமும் இதே அளவுக்கு வரும். ஸோ நான் பறித்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி 2 நாள் கலெக்ட் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய பூ வந்து வந்துடும். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால ஒரு ஏர் போகாத மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ அது 2 நாள் வரைக்குமே இந்த மொட்டு வந்து அப்படியே இருக்கும், பூ விரியாது. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து நம்ம எல்லா பூவையும் கலெக்ட் பண்ணி நம்ம வந்து கெட்டிடுவோம். ஸோ இல்லை உங்களுக்கு நிறைய பூ வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதே இதை நீங்கள் தனித்தனியாக ஒரு ஒரு க்ரோ பேக்ஸில் ஒரு ஒரு தொட்டியில் இல்லை அப்படியே நிறைய வந்து வளர்க்கலாம். அப்படி இப்போது ஒரு செடியில் இவ்வளோ குவான்டிட்டி கிடைக்கி அப்படின்னா அதே மாதிரி இன்னும் 2-3 செடி வளர்த்திங்கன்னா அப்பவும் அதே அளவு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நிறையவே வந்து பூ கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேணும்னா நிறைய செடி வளர்த்துக்கோங்க, இல்லை நிறைய உரம் போடுங்க. பட் நம்ம என்ன பண்ணுறோன்னா நமக்கு ஒன்றே போதும், இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டுருக்குல. ஸோ மேலே வரைக்கும் நம்ம எடுத்து இன்னும் வளர்ந்துட்டு அப்படின்னா இன்னும் நிறைய வந்து பூ கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம பிச்சி பூவை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே. அண்ட் அப்பப்போ வந்து இந்த உள்ளே வந்து இந்த கருகி போன மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து கருகி போன மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பிடுங்கி போட்டுருவாங்க.
ஏன் கருகி போகுது அப்படின்னா, ஒரு பிச்சிப்பூவை பொறுத்த வரைக்குமே ஒரு ஸ்டெம் கருகுச்சுன்னா தான் 2 ஸ்டெம் நம்ம புதுசாக வளரும். ஸோ கருகி கருகி தான் நமக்கு புதுசு புதுசாக வளரும். அதனால் அது வந்து நேச்சுரல் தான். அது நீங்கள் நம்ம செடி வாடி போயிட்டுன்னா ஓவராக தண்ணி ஊற்றாதீங்க. ஸோ ஒரு செடி வாடி போகும், அடுத்து ஒன்று நமக்கு புதுசாக வந்து வளரும். இதுதான் வந்து பிச்சிப்பூவோட ரொட்டீனாகவே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அது எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு நிறைய வந்து பூ பூத்துட்டே தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணி செடியெல்லாம் எடுத்து போட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உரம் என்னென்ன உரம் கொடுக்க முடியுமோ அதெல்லாமே நம்ம கொடுத்தோன்னா நமக்கு நிறைய ஃப்ளார்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம மேலே ஏற்றி விட விட கீழே வந்து வெட்டிகிட்டே இருப்போம். அண்ட் அதுவுமே வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ கீழே வரைக்கும் ஃபுல்லாக வளர்ந்துச்சுன்னா போயிட்டு வர்றதுக்கு நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் நம்ம கீழே ஃபுல்லாக வெட்டி விட்றோம். அண்ட் இன்னும் நல்லா மேலே வளர்ந்துட்டுனா இந்த சைடு இருக்கிறதையுமே நம்ம வந்து வெட்டிடுவோம். ஸோ அப்போனா நமக்கு கீழே ஃபுல்லாகவே அந்த வேர் மட்டும் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெம் நல்லா தண்டியாக இருக்குல்ல, அந்த மாதிரி வேர் மட்டும் தான் இருக்கும். செடி ஃபுல்லாகவே நமக்கு மேலே போயிடும். ஸோ நம்ம மேலேருந்து பூ பறிச்சிக்கலாம். அண்ட் நம்ம எதுனாலுமே நம்ம மாடியில் போய் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குது, என்னமோ ஒரு மாதிரி அழகாக இருக்குது, செடி நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இன்னும் நம்ம அந்த கீழே தொங்குறதெல்லாம் இன்னும் நம்ம கெட்டி மேலே வந்து விடணும். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீக் வந்து இதோட அப்டேட் வந்து பண்ணுறேன். ஸோ இப்போ உங்களுக்கு பிச்சிப்பூ எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியும். இதுக்கு பெருசாக நம்ம வந்து காஸ்ட்டெல்லாம் எதுவுமே வந்து தேவை கிடையாது. ஜஸ்ட் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சே மெயின்டைன் பண்ணால் போதும். இந்த மாதிரி அழகான செடி வந்து நீங்களும் வளர்க்கலாம். ஸோ பிகினர்ஸ் கூட ஈஸியாக வளர்க்கலாம். ஸோ உங்களுக்கு பூ பிடிக்கும் அப்படின்னா, பிகினர்ஸ் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்கன்னா இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளான்ட்டுன்னு சொல்லுவேன். அண்ட் நமக்கு பூவும் கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.